ஆர்.கே.நகர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் திருநங்கை தேவி களமிறக்கப்பட்டுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை ஆர்.கே.நகர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக களமிறக்கப்பட்டுள்ள திரு தோழர் தேவி அவர்கள் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். தோழர் வணக்கம். முதல் முறையாக ஆர்.கே.நகர் தொகுதியில் போட்டியிடுறீங்க. இங்கே எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான தீர்வு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இங்கே முதல் பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கொடுங்கையூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்பை மேடு. அந்த குப்பை மேட்டால் பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. இது வரைக்கும் போட்டியிட்டு எந்த உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அல்லது முதல்வரோ அந்த குப்பை மேட்டால் மக்களுக்கு எழில் நகருங்கிற ஒரு பகுதி அந்த இடத்துலையே இருக்குது. ஆனால் அது அதை நீக்குவதற்கோ அல்லது அது அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணவோ எந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்வரும் முயற்சி எடுக்கவில்லை. அது மிகப்பெரிய பிரச்சனை. முதலில் அதற்கான முயற்சி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடிதண்ணீர். குடிதண்ணீரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நா சென்னையில் வந்து ஐந்தா நிறைய இடங்கள் இருக்கிறது. இதில் ஆர்.கே.நகர் தொகுதியில் மட்டும்தான் குடிதண்ணீர் வந்து கழிவுநீர் நிறைய கலந்து வருவதும் அவர்கள் குடிக்க குடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமலும் போகிறது. அதனால் அந்த பிரச்சனையை முன்னெடுக்க போகிறேன் நான். எங்கள் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக நாங்கள் குடிநீர் இலவசமாக தருவோம். அதுவும் இந்த கழிவுநீர் இல்லாமல் குடிநீர் வந்து இலவசமாக தருவோம் அப்படிங்கிற விஷயத்தை முன்னெடுக்க போகிறோம்.
இதே தொகுதி ஆர்.கே.நகர் தொகுதியில் தான் முதல்வர் Jayalalitha போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து நீங்கள் போட்டியிடுறீங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது? இங்கே பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது பொதுமக்களின் வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
முதல்வரை எதிர்த்து நான் போட்டியிடுவது அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு முன்பே நாம் தமிழர் கட்சி என்னை ஆர்.கே.நகர் தொகுதியின் வேட்பாளராக அறிமுகப்படுத்தி விட்டது. அதன் பிறகு இப்போ ஒரு இருபது நாளுக்கு முன்பு தான் முதல்வர் அவர்கள் இந்த போட்டி இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். அதனால் அவரை எதிர்த்து நான் அப்படி என்பது சரியாக இருக்குமா என்று யோசித்து பாருங்கள். மற்ற வேட்பாளர்களைப் போல நானும் இந்த தொகுதியில் எனது கட்சியின் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறேன். இதில் அந்த கட்சியை வீழ்த்துவேன், இந்த கட்சியை வீழ்த்துவேன் அப்படி என்று இல்லை. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். நாம் தமிழர் கட்சி ஆர்.கே.நகரில் வந்து நல்ல கட்டமைப்போட நன்றாகவே இருக்கிறது. நிச்சயமாக எங்கள் கட்சி வெற்றி பெறும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இளைஞர்களை மிகப்பெரிய அளவில் கவ கவர்ந்திழுத்து மிகப்பெரிய ஒரு கட்சியாக திகழ்ந்து கொண்டு கொண்டிருக்கிறது. ஒரு சில ஊடகங்களை தவிர எங்கள் கட்சிக்கு பெரும்பான்மையான ஊடகங்கள் வந்து வாய்ப்பு தருவதில்லை. இருந்தாலும் எங்கள் கட்சி தான் நல்ல உறுதியான நிலையில் நிலையில் இருக்கிறது. அதே போல் ஆர்.கே.நகர் தொகுதியிலும் நான் வெற்றி பெறுவேன். மக்களுக்கான பிரச்சனைகளை சமூக சேவை போல் பாவித்து இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிச்சயமாக என்னால் தீர்க்க முடியும்.